இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு வேத வார்த்தையின் வல்லமை, the power of God's word. வசனம் யோவான் 6:63. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. பாருங்க, தேவ வசனம்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே நம்ம விடுதலை ஆக்காது. அந்த வசனத்தை நம்ம அறிந்து புரிந்து கொள்ளும் பொழுது தான் பாருங்கள் அந்த விடுதலையை நம்ம பார்க்க முடியும். யோவான் 8:32 பார்க்குறோம்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போது இந்த சத்தியத்துக்கு எப்படி இவ்வளோ வல்லமை இருக்குதுன்னு பார்த்தா அது தேவனுடைய வார்த்தை, அது தேவனுடைய வார்த்தை, அதற்கு அதிகாரம் உண்டு. பாருங்க, இந்த சத்தியமாகிய தெய்வ வசனத்தை நம்ம விசுவாசத்தோடு பேசும் பொழுது பாருங்க, அந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவரே செயல்படுத்துகிறாராம். அதாவது விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தை பேசும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை செயலுக்கு கொண்டு வருகிறதாம். வாங்க, எல்லாருக்கும் ஒரு காரியம் தெரியும். இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது அவருடைய சோதனையின் நேரத்தில் அந்த எதிரியாகிய பிசாசை தோற்கடிக்க அவர் பயன்படுத்தியது தேவனுடைய வார்த்தை தான். பாருங்களேன், அந்த வசனம் சொல்லும் பொழுதே எழுதப்பட்டிருக்கிறதே என்று சொல்லுகிறார். பாருங்க, பிசாசுக்கு எதிர்த்து அவர் பேசும் பொழுது அந்த ஒவ்வொரு வசனத்தை சொல்லி அது எழுதப்பட்டிருக்கிறதே என்று சொல்லுகிறார். அப்போ அந்த எழுதப்பட்ட வார்த்தை எப்படி இருக்குதுன்னா அது ஜீவனுள்ளதா இருக்குது, அது உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது பாருங்க. அப்போ தேவனுடைய வார்த்தையிலேருந்து மேற்கோள் காட்டுவதன் மூலம் பாருங்க, அவர் தமது சோதனையை அவர் தொடர்ந்து எதிர்கொள்ளுகிறவராக இருந்தார். பாருங்க, அதே மாதிரி தான் நாமும் தேவனுடைய வாக்கு தத்தத்தை நம்ம என்ன பண்ணணும், விசுவாசத்தோட நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம பேசணும். பாருங்க, அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மன அழுத்தம், கவலை, இப்படிப்பட்ட காரியத்தில் நம்ம மனதை அழுத்தும் பொழுது பாருங்க, நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் இடத்தில் வாருங்கள் என்று எழுதியிருக்கிறதே, நான் தேவன்கிட்ட போவேன், அவருடைய வாக்கு தத்தத்தை நான் விசுவாசிப்பேன், என் கண்ணை அவர் வார்த்தை மேலே நான் வைப்பேன், என் இருதயத்தில் அதை நான் தியானிக்கிறேன், அந்த இருதயத்தில் நான் அதே பார்க்கிறேன். பாருங்க, வசனம் நமக்கு தெரிந்தால் மட்டுமே தான் பிரச்சனை, போராட்டம், பிசாசு எல்லா காரியத்திலேருந்து நம்ம விடுதலை பெற முடியும். ஏசப்பா நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏசப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏசப்பா ஏசப்பா நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் இது செய்யணும், இப்படியே நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரிசல்ட்டே பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஏசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ தான், உன்கிட்ட தான் அந்த அத்தாரிட்டி நான் கொடுத்துருக்குறேன், நான் தலையாக இருக்கிறேன், நீ அவயமாக இருக்கிற. அப்போது நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தாதான் அதை மேற்கொள்ள முடியும். நீ எல்லாத்தையும் என்கிட்டயே கொடுத்துட்டியே, நான் எல்லாத்தையும் நான் சிலுவையில முடிச்சிட்டேனே, என் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, நீ தான் ப்ரோசஸ் பண்ணிக்கணும், நீ தான் அதை சுதந்திரிக்கணும், நீ தான் அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அதை மேற்கொள்ளணும்.
பாருங்க, இருதயத்தில் தேவனுடைய வசனத்தை வைத்து நம்ம பிரச்சனையை போராட்டங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுது பாருங்க, நமக்குள்ளாக இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் செயல்பட வைக்கிறோம் பாருங்க. ஒரு முழுமையான மற்றும் சம்பூர்ணமான வெற்றியை நம்மளுக்கு பெற்று தருவார். சொல்றார் பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்போ நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம யாரை பார்க்கிறோம் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே நம்ம பார்க்கிறோம், அவரை உற்று பார்க்கிறோம். பாருங்க, நம்ம வாழ்க்கையில அந்த இயேசு கிறிஸ்துவின் ஜீவ ஊற்றை நம்ம அனுமதிக்கிறோம் பாருங்க. பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம மகிமையிலிருந்து மகிமைக்கு மாற்றப்படுகிறவராக இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 3:18 நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். பாருங்க, அப்போ நம்ம கர்த்தரையும் அவருடைய மகிமையும் நாம் தொடர்ந்து உற்று நோக்கும் பொழுது பாருங்க, நம்ம மாற்றப்படுகிறவர்களாக இருக்கிறோம். மாற்றப்படுகிறோம்னா என்ன அர்த்தம்? நோயிலிருந்து ஒரு ஆரோக்கியத்துக்கும், குறைவை மட்டுமே அறிந்த நிலையிலிருந்து பரிபூரணத்தை அனுபவிக்கும் நிலைக்கும், மன்னிக்கக்கூடாத அந்த இருதயத்திலிருந்து பாருங்க, அந்த இடத்துல மகிழ்ச்சியும் அன்பு நிறைந்த இருதயத்துக்கும் மாற்றப்படுவோமா. இதெல்லாம் எங்கே நடக்குது? நம்ம வேதத்தில் தேவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது, அதை அறிந்து கொள்ளும் பொழுது, அதை புரிந்து கொள்ளும் பொழுது, அதை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது பாருங்க, வேதத்தில் இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்புறாரு. பாருங்க, அவன் செத்து 4 நாள் ஆகுது. அவனை வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க, ஒரு இடத்துல சமாதி வச்சுட்டாங்க. ஆனால் பாருங்க, இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, அந்த கல்லறையில் இருக்கிற அவனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, லாசருவே வெளியே வா, ஒரு வார்த்தை சொல்றாரு, உரத்த சத்தமாய் சொல்றாரு என்று பார்க்கிறோம். யோவான் 16:43 பாருங்க, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அடுத்த வசனம், மரித்தவன் வெளியே வந்தான். பாருங்க, வார்த்தை ஜீவன் கொடுக்கிறதா இருக்கு, வார்த்தை உயிர்ப்பிக்கிறதா இருக்குது. நம் கிறிஸ்தவர்கள் பாருங்க, தரிசித்து நடப்பவர்கள் அல்ல, விசுவாசித்து நடப்பவர்கள். உலக காரியங்களை பார்க்கும் பொழுது செத்து போயிட்டான் ஒரு மனுஷன், 4 நாள் ஆகுது, அவன் மேலேருந்து துர்நாற்றம் வீசப்படுகிறது, எப்படி அவனுக்கு உயிரை கொடுக்க முடியும்? இது ப்ராக்டிக்கலே கிடையாதே அப்படின்னு தான் சொல்லும் உலகம். ஆனால் பாருங்க, இயேசு கிறிஸ்து அதுதான் பாருங்க, அவர் ஜீவன் கொடுக்கவே வருகிறார். அவர் வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்குது, உயிர்ப்பிக்கிற வார்த்தையாக இருக்குது, சாவுக்கு ஏதுவான நம்ம சரீரங்களை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுடைய உணர்ச்சிகளை நாங்கள் கட்டுப்படுத்தி ஆண்டவரே, அப்பா, என் வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நிலையற்ற உணர்வுகளால் வழிநடத்தப்படாமல் தேவனுடைய வார்த்தையில் வழிநடத்த எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. நாங்கள் ஆவிக்குரிய சத்தியத்தை நாங்கள் தேட வேண்டும், நாட வேண்டும் ஆண்டவரே. உலக பிரகாரமான தீர்வுகளுக்கு நாங்கள் நாடாதபடி ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை பயன்படுத்தி ஆண்டவரே அந்த வல்லமை வெளிப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் வேத வசனத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவரை எங்களை உயிர்ப்பிக்க எங்களை விட்டு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.